Hi friends, Mr Trending YouTube channel சார்பாக உங்களை அனைவரும் வரவேற்கிறோம். இது 100வது நாள் வெற்றி கொண்டாட்டம் இதயக்கனி ஆல்பர்ட் திரையரங்கம் சென்னையில் அண்ணன் லோகேஷ் அவர்கள் தலைமையில் சுமார் 25 நபர்கள் பெங்களூரிலிருந்து மாலைகளுடன் மலர்களுடன் மற்றும் பரிசு பொருட்களுடன் சென்னை விரைந்திருக்கிறார்கள். இந்த விழாவை கொண்டாடுவதற்காக மிக சந்தோஷமாக இருக்கும் தருணம் இது. இந்த பாருங்கள், பெங்களூரை சேர்ந்த அனைவரும் இங்கே பங்கெடுத்திருக்கிறார்கள். 100வது நாள் வெற்றி கொண்டாட்டம் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், இது மாலை நிகழ்ச்சிகள். இந்த வருடத்தில் வெளியிட்ட அனைத்து திரைப்படங்களுக்கும் இவர்கள் சார்பாக மிக சிறப்பாக மாலைகள் அணிவித்த ஒரு புகைப்படத்தை இங்கே வைத்திருக்கிறார்கள். இவை அனைத்தும் பொருட்காட்சி போல் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சற்றும் சலிக்காமல் தலைவருடைய இந்த திரைப்படத்திற்கு இன்று இங்கு சென்னை வந்து செய்ய வேண்டிய காரணம் என்ன? தலைவர் மேலுள்ள பற்றும் பாசமும் அவர்கள் மன நிறைவோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் எம்ஜிஆர் அவருடைய நல்லாசி இவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். மிக மன மகிழ்ச்சியான தருணம் இது. ஆல்பர்ட் திரையரங்கை மக்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இந்த 100வது நாள் வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்காக பல்வேறு நபர்கள் பெங்களூரிலிருந்து நிறைய குழுக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அண்ணன் லோகேஷ் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.